அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா. என்னக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? வலைக்கம் ஸ்லாம். வாமா உட்காரு, இப்போதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். யாரு புள்ளக்கா இது? இது என் பேரம்மா. ஓ, உங்கள் பேரனா? நான் வேற யாரோ உங்கள் சொந்தக்கார பிள்ளைன்னு நினச்சேன். என்னக்கா இது, ஆம்பளை பையனுக்கு தலையில பூ வச்சு ஸ்கர்ட்லாம் போட்டு பொம்பளை பிள்ளை மாதிரி அலங்காரம் பண்ணி விட்டுருக்கீங்க. என் மகதாம்மா இப்படி மேக்கப் பண்ணி விட்டுருக்கா. அவளுக்கு பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப இஷ்டம். ரெண்டாவது புள்ள பிறக்கும்னு எதிர்பார்த்தா, ஆனால் பையன் பிறந்துட்டான். அதான் ஆசைக்கு இன்னைக்கு புள்ள மாதிரி ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணி விட்டுருக்காமா. அக்கா, ஆம்பளை பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாதுக்கா. பெண்கள் ஆண்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதையும் ஆண்கள் பெண்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்காங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கரெக்டான ட்ரெஸ்ஸிங் சென்ஸை சொல்லி கொடுக்கணும்க்கா. இனிமேல் இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணி விடாதீங்கக்கா, இந்த ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுருங்க. ஓ அப்படியா, இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாதுமா. சரிம்மா, இப்போ நான் ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம்க்கா, ஒருத்தருக்கு என்ன குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் தான்க்கா இருக்கு. இதை பற்றி அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், அல்லாஹ்வுக்கே வானங்கள் பூமியுடைய ஆட்சி சொந்தமாகும். ஆகவே அவன் விரும்பியவற்றை அவன் படைக்கிறான். தான் விரும்பியவர்களுக்கு பெண் மக்களை கொடுக்கிறான், தான் விரும்பியவர்களுக்கு ஆண் மக்களை கொடுக்கிறான். இன்னும் தான் விரும்பியவர்களுக்கு ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சேர்த்து கொடுக்கிறான். இன்னும் தான் விரும்பியவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்காமலும் இருக்கிறான்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான். அதனால நமக்கு அல்லாஹ் எந்த குழந்தை செல்வங்களை கொடுக்குறானோ அந்த குழந்தைங்களை நல்ல முறையில மார்க்கப்பற்றோட வளர்த்துறது ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கடமைக்கா. எந்த குழந்தைங்களா இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த கிஃப்ட் தானேக்கா. ஆமாம்மா, கண்டிப்பா. அல்ஹம்துலில்லாஹ்.